இந்த ரோடு எங்கெங்க போகுது?
மலையில இங்க போக முடியாது.
எவ்வளோ தூரம் போகும் அது?
இது இவ்வளவு நேரம் தான்.
அவ்வளோதான்.
இந்த மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே இங்கே மேய விட மாட்டாங்களாமா, எல்லாமே பட்டிக்கு ஓட்டிட்டு போயிடுவாங்களாமா. ஏன்னு பார்த்தாக்க இது யானை காடுகள் மட்டும் இல்லை, இரவு நேரங்களில் இங்கே சிறுத்தை நடமாட்டமும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இருக்கிறது தான் இந்த SHOLAYUR மலைப்பகுதியுடைய ஒரு மெயின் அட்ராக்ஷன். அதாவது ஃபேமிலி மட்டும் இல்லாமல் எல்லாருமே வரக்கூடிய ஒரு அழகான இடத்துல நான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கேன்.
இங்கேருந்து பார்க்க இதுக்கு மேலே நடந்து போனோம்னா ஒரு சூப்பர் வியூ பாயிண்ட் இருக்குது. வாங்க அதை பார்க்கலாம்.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். போன வீடியோவில் நம்ம மாங்கரை அப்படின்ற ஒரு அழகான தமிழ் கிராமம், அதாவது கேரளா தமிழகம் எல்லையில் பாலக்காடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாங்கரை அப்படின்ற ஒரு அழகான தமிழ் கிராமத்துலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் காடுகள் வழியாக பயணம் செஞ்சு அதுக்கப்புறமா ஆனைக்கட்டி ரீச் ஆகிட்டு அங்கிருந்து இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த SHOLAYUR அப்படின்ற ஒரு அழகான மலை பிரதேசத்துக்கு யானை காடுகள் வழியாக பயணம் செஞ்சு வந்த பிளாகை நம்ம போட்டிருந்தோம். இந்த வீடியோ அதனுடைய இரண்டாம் மற்றும் கடைசி பாகம். இதோடைய முதல் பாகத்தை பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோடைய லிங்கை நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய Jungle Database சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அந்த பார்ட் ஒன் வீடியோவும் ஜஸ்ட் போய் பாருங்கள். நிச்சயமாக நீங்களே இந்த இடங்களுக்கெல்லாம் வந்து போன ஒரு அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அழகான இயற்கை எழில் கொஞ்சம் அழகான ஆற்றுப்படுகை அடுத்து நம்ம போக போகிற ஷோலையூருக்கு மிகவும் அருகில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் பக்கத்தில் தாங்க இருக்குது. உலகின் இரண்டாவது சுவை மிகுந்த குடிநீர் அப்படின்னு சொல்லப்படுற சிறுவாணியுடைய ஆற்றுப்படுகைக்கு பக்கத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். கோவை மாவட்டத்தில் ஏற்படுற குடிநீர் தேவைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொடங்கப்பட்ட இந்த சிறுவாணி அணை தற்சமயம் பார்த்தீங்கன்னா கேரள அரசு வசம் இருக்குது. அதுலேருந்து வெளியேற்றப்படுற இந்த நீர் பல காடு மலை செடிகள் வழியாக வழிந்தோடி நம்ம தமிழகம் வழியாகவும் வருது. மிகவும் அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள இந்த சிறுவாணி அணை இருக்கனால இங்க பொதுமக்கள் போறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இங்க போறதுக்கு நம்ம முன்கூட்டியே வனத்துறை கிட்ட அனுமதி வாங்கணும். இருந்தாலுமே அது எல்லா நபர்களுக்கும் கிடைக்கிறதில்ல. நம்மளால சிறுவாணி அணையை தான் போய் பார்க்க முடியல அப்படின்னாலும் அதுலேருந்து வரக்கூடிய இந்த சுத்தமான பார்க்கறதுக்கே பளிங்கு மாதிரி இருக்கக்கூடிய இந்த அழகான நீரோட்டத்தை பார்க்கறதுக்கே நமக்கு பேரானந்தமா இருக்குது.
இங்க நாங்க நிறைய நேரம் இருந்துட்டு பிரிய மனசே இல்லாம அடுத்து நம்ம போகக்கூடிய இலக்கான அந்த அழகான SHOLAYUR அப்படின்ற ஒரு மலைப்பகுதிக்கு நாம போயிட்டோம். நீங்களும் எங்க கூட பயணம் செய்யுங்க. அந்த SHOLAYURல என்னென்ன இடங்கள் பார்க்கறதுக்குன்றத இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இப்போ நாங்க இருக்கிற இந்த SHOLAYUR அப்படின்ற ஒரு அழகான வனப்பகுதி எங்க இருக்குனாக்க, தமிழ்நாடு kerala எல்லையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆனைக்கட்டியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் நீங்க மலைப்பாதை வழியா டிராவல் பண்ணீங்கனாக்க இந்த அற்புதமான ஒரு இடத்தை அமையலாம். இது ஊட்டி அளவுக்கு, கொடைக்கானல் அளவுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலம் இல்லைனாலும் இயற்கை விரும்பிகளுக்கு இங்க பொழுதுபோக்குறதுக்கு இயற்கை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அருமையாவே இருக்குன்னு நான் சொல்லுவேன். இங்க ஏகப்பட்ட வியூ பாயிண்ட்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி பிரம்மாண்டமான விண்மில்ஸ் எல்லாமே உங்க கண்ணு முன்னாலேயே பிரம்மாண்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது குட்டி ராமக்கல் மேடுன்னு சொல்ற அளவுக்கு எப்பவுமே இங்க காற்றோட்டம் ரொம்ப அதிகமாவே தான் இருக்கும். அந்த வகையில நான் இப்ப போயிட்டு இருக்கிறதும் SHOLAYURலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன வியூ பாயிண்ட். நான் அங்கிருந்து இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வர வழியிலேயே இங்க இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான விண்மில் எனக்கு ரொம்ப தெளிவாவே தெரிஞ்சது. இந்த இடத்துக்கு பக்கத்துல போக முடியுமா அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய கிராமவாசிகள்ட்ட நான் விசாரிச்சேன். தாராளமா போகலாம், அது மட்டும் இல்லாம இங்க பெரிய வியூ பாயிண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்த நம்பிக்கையில இப்ப நான் வந்திருக்கிற இடம் இங்க இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் தான். இது எல்லாமே அஃபிஷியலா டூரிஸ்ட் பிளேஸ் இல்லாதனால இதுக்கு பர்டிகுலரா எந்த பேரும் கிடையாது. இந்த இடத்துக்கு வந்தோடனேயே ஒரு மெல்லிய அழகான ஒரு தென்றல் காற்றுடன் சேர்ந்து இந்த காட்சி முனையை பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமா இருந்தது. என் கண்ணுக்கு முன்னால தொலை தூரத்துல மலைமுகடுகளா தெரிகிறது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய நீலகிரி மலைத்தொடர். எனக்கு முன்னால கொஞ்சம் தூரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு காற்றாலை இருக்குது. அது மட்டும் இல்லாம எனக்கு வலது புறத்துல தொட்ட தூரத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான காற்றாலையை என்னால பார்க்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட இருநூறுல இருந்து முந்நூறு அடி உயரத்துல இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான காற்றாலையை நான் இப்பதாங்க இவ்வளவு நெருக்கத்துல பார்க்கிறேன். நம்மளுடைய பயணங்கள்ல இந்த மாதிரி காற்றாலைகள் நம்ம ஏகப்பட்டதை ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துருப்போம். ஆனா இது பக்கத்துல வந்து பார்க்கும்போது தான் இதனுடைய பிரம்மாண்டத்தை என்னால உணர முடியுது. அது மட்டும் இல்லாம இப்ப அந்த ஃபேன் சுத்தக்கூடிய அந்த ஒரு சத்தம் கூட எனக்கு கிளியரா கீழே கேக்குது. இங்க காற்று ஒரு மிதமான வேகத்துல அடைச்சிட்டு இருக்கனால இந்த மாதிரி ஏகப்பட்ட காற்றாலைகள் மின்சார உற்பத்திக்காக இங்க நிறுவியிருக்காங்க.
அற்புதமா காற்று வீசக்கூடிய இந்த இடத்துல நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு, நான் அடுத்ததா போனது இந்த ஷோலையூருடைய எல்லை பகுதி. இது முழுக்க முழுக்க யானை கூட்டம் இருக்கிற இடம் அப்படின்றனால அதுக்கு மேல போறதுக்கு இங்க ரோடு வசதிகள் கிடையாது. போறதும் மிக மிக ஆபத்து.
இந்த ரோடு எங்கெங்க போகுது?
மலையில்லாதான் இங்க போக முடியாது.
எவ்வளோ தூரம் போகும் அது?
இது இவ்வளவு நேரம் தான்.
அவ்வளோதான்.
நம்ம இப்ப இருக்கிறது இந்த ஷோலையூருடைய இடப்புறம் இருக்கக்கூடிய ஒரு எல்லை பகுதி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்க வந்த சாலை இதோட முடியுதுங்க. இதுக்கு மேல பார்த்தீங்கன்னா இங்க வனத்துறையால கட்டுப்பாடு விதிச்சு செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. இதுக்கு மேல போறதுக்கு எந்தவித பொதுமக்களுக்கும் அனுமதி கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப நாம இருக்கிறது முழுக்க முழுக்க யானை காடுகளுக்கு நடுவுல இருக்கனால இந்த எல்லையை மீறி நம்ம அத்துமீறி உள்ள செல்வது நமக்கே ஆபத்தாகவும் முடியலாம். எனவே நீங்க இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இடங்களுக்கு வந்தா இங்க இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை மதிச்சு அதுக்குண்டான நேரத்துக்குள்ள நம்ம சேஃப்டியா திரும்புறது தான் நமக்கும் நல்லது. இங்க இருக்கக்கூடிய இயற்கைக்கும் இயற்கை சார்ந்த விலங்குகளுக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒரு கைமாறா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, பகல்லேயே இவ்வளோ மாடுகள் உலாவுதே, இங்க எதுவுமே மிருகங்களுடைய பயம் இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டோம். ஆனா அவங்க சொன்ன நிறைய தகவல்கள் நமக்கு பகீர்னு தான் ஆச்சு. இந்த மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே இங்க மேய விட மாட்டாங்களாமா, எல்லாமே பட்டிக்கு ஓட்டிட்டு போயிடுவாங்களாமா. ஏன்னு பார்த்தாக்க இது யானை காடுகள் மட்டும் இல்லை, இரவு நேரங்கள்ல இங்க சிறுத்தை நடமாட்டமும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலுமே அவங்களுடைய பிழைப்புக்காக இந்த மாதிரி மாடுகளை வளர்த்து இதுல வரக்கூடிய வருமானத்தை நம்பி தான் அவங்களுடைய வாழ்க்கையும் நடந்துகிட்டு இருக்குது.
இங்கேருந்து பார்க்க இதுக்கு மேலே நடந்து போனோம்னா ஒரு சூப்பர் வியூ பாயிண்ட் இருக்குது. வாங்க அதை பார்க்கலாம். பெரிய ஒரு குவாரி மாதிரி இருக்கு உள்ள. வா வா வா, பிரம்மாண்டம். ச நம்ம இப்போ நடந்து வந்த இந்த வழியாக வந்தோம்னாக்க ஒரு பிரம்மாண்டமான வியூ பாயிண்ட். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்தான ஒரு பள்ளத்தாக்கு, இந்த குவாரின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ஆபத்தான பகுதி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பெஞ்ச மழையில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது எவ்வளோ ஆழம் அப்படின்லாம் தெரியல, பட் பார்க்கவே வந்து அழகும் ஆபத்தும் நிறைஞ்சு இந்த இடம் இருக்குது. ஃபுல்லாக விண்மில் தாங்க. ஊட்டி தோத்துச்சு போங்க. இப்போ நாம் நெக்ஸ்ட் போகக்கூடிய இடம் இந்த விண்மில் பக்கத்தில்.
இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்த இடங்கள் எல்லாமே வெறும் ட்ரெய்லர் தான். இப்போ தான் நம்ம மெயின் பிக்சருக்குள்ளேயே என்ட்ராகிறோம். SHOLAYURல நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஒரு பிரம்மாண்டமான காற்றாலை. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மலையேற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு வசதிகள் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான காட்சி முனை. இந்த இடத்துல இருந்தே அடுத்ததாக நம்ம போகக்கூடிய பகுதியை நீங்கள் அழகாக பார்க்கலாம். நமக்கு முன்னால் ஒரு சின்ன குன்று மாதிரி ஒரு இடம் தெரியுது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காற்றாலைகள் நிறுவியிருக்காங்க. நம்ம இந்த பயணம் இந்த ரோடு வழியாக பயணம் செஞ்சு சரியாக அந்த காற்றாலைக்கு ரொம்ப அருகிலேயே போய் நம்மளுடைய வாகனத்தை நிறுத்தலாம். இங்கே அடிச்சுக்கிட்டு இருக்க காற்றை விட அங்கே நான்கு மடங்கு காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கும். நீங்களே பார்க்கலாம், தொலைவில் ஏகப்பட்ட காற்றாலைகள் அதுக்காகவே அங்கே நிறுவியிருக்காங்கன்னு. நீங்களும் என் கூட பயணம் செய்யுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ நாம் இருக்கிற இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த மண் சாலையில் கொஞ்சம் மேலே ஏற வேண்டியிருக்கும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாகனத்தை கீழே விட்டுட்டு நடந்தே போய் பார்த்துட்டு வராங்க. பட் சில பேர் மட்டும் மேலே வரைக்குமே வாகனத்தை கொண்டு வந்துடுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு நல்ல கண்டிஷனில் வந்திருந்தீங்க, நல்ல ஒரு வெஹிக்கிள் உங்கள்கிட்ட இருக்குனாக்க நீங்கள் தாராளமாக மேலே வரைக்கும் வரலாம். இப்போ நாம் இந்த மண் ரோட்டை கடந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். நமக்கு வலதுபுறத்திலே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு விண்மில் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் மீட்டர்கள் இடைவெளியிலேயே பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன அந்த சின்ன ஒரு மலைக்குன்றும் இருக்குது. இங்கே முக்கியமாக ஃபேமிலியாக வரவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம் தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்க இந்த இடம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடங்கள் எதுவுமே அஃபிஷியலாக டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது அப்படின்றனால இது இடங்களுக்கு எந்த பேரும் கிடையாது. உங்களுக்கு என்ன பேர் பிடிக்குதோ நீங்களே இந்த இடங்களுக்கெல்லாம் நல்ல அருமையான பேராக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு நினச்சோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னால் ரெண்டு கார் நிற்கிது. ஸோ நமக்கு முன்னாலேயே ஃபேமிலியாக நிறைய பேர் இந்த இடங்களுக்கு வந்திருக்காங்க. அந்த அழகான இயற்கை காட்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இதோ உங்கள் பார்வைக்கு. இப்போ நம்ம இருக்கிறது தான் இந்த SHOLAYUR மலைப்பகுதியுடைய ஒரு மெயின் அட்ராக்ஷன். அதாவது ஃபேமிலி மட்டும் இல்லாமல் எல்லாருமே வரக்கூடிய ஒரு அழகான இடத்துல நான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கேன். உண்மையை சொல்லணும்னா இந்த இடத்துல இருக்கிற இயற்கை சப்தங்களுடன் நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் ஸ்பாட் ரெக்கார்டிங் பண்ணியிருந்தேன். ஆனால் இங்கே அடிக்கக்கூடிய இந்த அதிகபட்ச காற்றால் நான் பேசுனது எதுவுமே எங்களுக்கு தெளிவாகவே கேட்கல. அதனாலேயே நான் மீண்டும் ஒரு முறை இந்த வீடியோக்காக பேச வேண்டியதாக போச்சு. பார்க்கறதுக்கு கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் பச்சை தாம்பாளம் வீசியது போல எவ்வளவு அழகா இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். பார்க்கிற இடங்கள் எல்லாமே காற்றாலைகள் நிறுவியிருக்காங்க. அது ஒரு வகையில செயற்கையா இருந்தாலும் இந்த இயற்கையான இடங்களுக்கு பொருந்தக்கூட வகையிலேயே இருக்குது. ட்ரெய்லர் லாரியில தான் எடுத்து வருவாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான காற்றாலை தூரத்துலேருந்து பார்க்கும் பொழுது நமக்கு சிறியதாக தெரியலாம். பட் இந்த பிரம்மாண்டத்தை உணரணும்னா நீங்க இந்த மாதிரி ரொம்ப அருகில போய் பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய முழு தன்மையும் உங்களால் விளங்கிக்க முடியும். நான் எப்போ ஆனைக்கட்டி வந்தாலும் இந்த இடத்துல எனக்கு நேரம் போகிறதே தெரியாதுங்க. ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அழகான அடர்ந்த யானை காடுகள், தொலைதூரத்தில் பார்த்தீங்கன்னா மலை முகடுகள், முக்கியமாக நம்ம இருந்துட்டு இருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீலகிரி மலைகளுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கனால ஒரு நல்ல அழகான சீதோஷ்ண நிலை எப்பவுமே நிலவும். இந்த ஒரு காட்சி முனையில உங்களுக்கு மிகவும் பிடிக்கக்கூடிய இன்னொரு ஒரு வசதியும் இருக்குதுங்க. உங்களுக்கு ட்ரெக்கிங் போறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கும். இதுக்கு முன்னால போனதில்ல அப்படின்னாக்க இருக்கவே இருக்கு இந்த ஆனைக்கட்டியில இருக்கிற இப்ப நாம இருக்கக்கூடிய இந்த SHOLAYUR அப்படின்ற ஒரு சின்ன வியூ பாயிண்ட். நீங்களே பார்க்கலாம். மக்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆர்வமா மேலே அடிக்கக்கூடிய அந்த காற்றை அனுபவிக்கிறதுக்காகவே இந்த மலைக்குன்று மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுல என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இதுக்கு முன்னால நம்ம இருந்த இடத்துல காற்றின் வேகம் லெவல் ஒன் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்ப நாம இருக்கிற இடத்துல லெவல் டூ. ஆனா மேல பார்க்கலாம் எந்த அளவுக்கு மரங்களுடைய அசைவு இருக்கு அப்படின்றத. காற்றின் வேகம் பன்மடங்கு மேல அதிகமா இருக்கும். அதை அனுபவிக்கிறதுக்காகவே இங்க வரக்கூடிய மக்கள் மேலே ஏறி அந்த குன்றிலிருந்து இந்த முழு வனத்தையும் பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே மெனக்கெட்டு ஏறுறாங்க. நீங்க நிச்சயமா SHOLAYUR வந்தீங்கன்னா இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. விருப்பப்படுபவர்கள், தகுதி உடையவர்கள் மட்டும் இந்த மலையேற்றத்துல ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த மாதிரி வனப்பிரதேசங்கள் கட்டுப்பாடு இல்லாம இருக்கிறனால மேக்சிமம் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேல இந்த இடத்துல இருந்து போயிடுறது ரொம்பவே நல்லது. இந்த இடத்துல எந்த அளவுக்கு காற்று வேகமா இப்ப அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம், நமக்கு முன்னால இருக்கக்கூடிய தரைப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு காற்று வேகமா அடிக்கிறதுன்றதை நீங்க உணரலாம். இப்படிப்பட்ட காற்றோட்டத்துல நமக்கு நிக்கிறதே ஒரு பேர் ஆனந்தத்தை தரும். அது மட்டும் இல்லாம இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சின்ன மலையில மேலே ஏறி போனீங்கன்னா கிட்டத்தட்ட இதை விட நான்கு மடங்கு காற்றின் வேகம் அங்க ரொம்ப அதிகமா இருக்கும். ரொம்ப நேரம் இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட பொழுது சாஞ்சிருச்சு அப்படின்றனால இந்த இடத்துலேருந்து கிளம்பலாம் அப்படின்னு முடிவு செஞ்சோம். ஆனா நம்ம கூட வந்த ஃபேமிலி பீப்புளுக்கு இப்போவுமே இந்த இடத்துலேருந்து வர்றதுக்கு மனசு இல்லைங்க. ஏன்னா அவங்க நிறைய பேர் கூட்டமா வந்திருந்தாங்க அப்படின்றனால கிட்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. எல்லாருமே கூட்டமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க கிட்ட நம்ம இந்த இடத்த பத்தி ஒரு தடவை எடுத்து சொல்லிட்டு சீக்கிரமா இந்த இடத்த விட்டு போயிடணும் அப்படின்னு ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வச்சோம்.
ஃப்ரண்ட்ல பார்த்துருக்கு.
எவ்வளவோ வனப்பகுதிக்குள்ளே நாங்கள் போயிருந்தாலும் இன்னைக்கு நாங்கள் வந்த இந்த ஆனைக்கட்டிக்கு மேலே இருக்கிற இந்த SHOLAYUR அப்படின்ற ஒரு அழகான வனப்பகுதி உண்மையாலுமே ஒரு மறக்க முடியாத அழகான அனுபவத்தை தான் எங்களுக்கு கொடுத்துச்சு. இப்போ நாங்கள் இருந்த இடம் இந்த இடத்துலேருந்து பார்க்கலாம். அந்த மலைமுகடுகளுக்கு மேலே தான் நம்ம இவ்வளோ நேரம் இருந்தோம். இந்த இடத்துடைய பெயர் SHOLAYUR. அதனுடைய சைன் போர்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பிரிய மனம் இல்லாமல் இந்த இடத்துக்கு விடை கொடுத்துட்டு நாங்கள் இந்த இடத்துலேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த ஆனைக்கட்டிக்கு மேலே இருக்கிற SHOLAYUR அப்படின்ற ஒரு அழகான வனப்பகுதி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நானும் என்னால் இயன்ற வரை அதை அழகாக படம் பிடிச்சு நம்மளுடைய சேனலில் காட்டணும்னு நினச்சேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவுமே நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய விஷுவல் ட்ரீட்டாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் உத்தரவாதத்தையும் நான் தரேன். என்னை போல் உங்களைப் போல் இருக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர்களுக்கு நம்மளுடைய Jungle Database சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோக்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிச்சயமா அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்கக்கூடிய உத்வேகம் மட்டும்தான் தொடர்ந்து இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போய் இந்த இயற்கையின்ற பொக்கிஷம் நம்மளுடைய தமிழகத்துல எவ்வளவு அளவுக்கு அதிகமாக கொட்டி கிடக்குது அப்படின்றத எடுத்து காட்டுறதுக்கு எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பா இதை நான் எடுத்துக்கிறேன். கூடிய சீக்கிரம் மேலும் ஒரு இயற்கை சார்ந்த ஒரு அழகான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.